நம்முடைய தீய பழக்கங்கள்லேருந்து எப்படி விடுபடுறதுங்கிறதெல்லாம் கேள்வியாக கேட்டிருந்தாங்க. அது ஒரு பெரிய டாபிக் அது. ஏன்னா தீய பழக்கங்கள்லேருந்து உண்மையிலே அது இளைஞர்கள், பெரியவங்க எல்லாரையுமே ரொம்ப பாதிக்குது. இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், அது சுருக்கமாக சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம், பட் இருந்தாலும் சொல்லி பார்க்குறேன். நம்ம இந்த ராமாயணத்தில் வந்து வாலின்னு சொல்லி ஒரு கேரக்டர். அந்த வாலியை வந்து நேருக்கு நேர் போரிட்டு யாராலையும் ஜெயிக்க முடியாது. அதனால தான் ராமரே வந்து மறைஞ்சிருந்து அம்பு எய்து கொன்னதாக வரும். ஏன்னா நேரில் போய் கொன்னா, நேரில் போய் அம்பு எய்தான்னு சொன்னால் வாலியை கொல்லவே முடியாது. இதே மாதிரி தான் நம்முடைய தீய பழக்கங்களும் இப்படித்தான் இருக்கு. அது சண்டை போட்டு ஜெயிக்கவே முடியாது. சரி, அப்போ அதை ஜெயிக்கிறது தான் எப்படி? இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த தீய பழக்கங்கள் ஏன் வருதுன்னு சொல்லி சொன்னால், நமக்கு ஏதோ ஒரு மகிழ்ச்சி தர்றதுக்காக அது அந்த தீய பழக்கத்தில் ஈடுபடுறதுனால ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. இப்போ ஸ்மோக் பண்ணுறார், ஸ்மோக் பண்ணுறது நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குன்னு நினச்சி ஸ்மோக் பண்ணுறார். அப்போ ஒரு சந்தோஷத்துக்காக தான் ஸ்மோக் பண்ணுறார். பிறகு என்ன அந்த ஸ்மோக்கிலேருந்து விடுபடணும்னு நினைக்கிறார். அது எதுக்காக விடுபடணும்னு நினைச்சாங்க, அதுலேயும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்கிறார். விடுபட்டால் ஒரு சந்தோஷம் நினைக்கிறார். அப்போ உண்மையிலேயே சந்தோஷம் தான் ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸாக இருக்கும். அப்போ சந்தோஷத்துக்காக நீங்கள் எதை செஞ்சாலும் அது உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிட்டு. ஒரு நேரத்தில் என்ன பண்ணிடுறீங்க, ஸ்மோக் பண்ணுறதுனால சந்தோஷங்கிறீங்க, அப்புறம் ஸ்மோக் பண்ணுறதுல விடுபடுறது சந்தோஷங்கிறீங்க. அப்போ நாமளே டபுள் ப்ளே பண்ணிடுறோம். இதனால தான் நமக்கு வெற்றி பெறுது. அப்போ உண்மையில் என்ன தெரியுதுன்னா, இந்த இன்ப நுகர்ச்சியை நாம் புறக்கணிக்க தெரிஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னால், அந்த தீய பழக்கம் இருந்தாலும் ஒன்று தான், இல்லாமல் போனாலும் ஒன்று தாங்கிற ஒரு மனநிலை எப்போ வருதோ அப்போந்தான் வந்து என்னன்னு சொன்னால், நீங்கள் அது இன்ப நுகர்ச்சிக்கு எதிராகவே திரும்பிடுறீங்க. எப்படி வேணாலும் நிகழ்ந்துட்டு போட்டுக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு வரும் பொழுது அப்போந்தான் உண்மையிலே வந்து இங்கே வெற்றி ஏற்படுது. நாம் என்ன தெரிஞ்சோன்னா, நம்ம எதிரியை வந்து நம்ம வீட்டு வாசல்லையும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம். வீட்டு வாசலில் முன் வாசலில் நம்மளால் ஜெயிக்கவே முடியாது. நம்ம இயலாமே ஒத்துக்கிட்டுற நிலையில், நம்மளால் முடியாதுங்கக்கூடிய நிலையில், நம்ம தோல்வி ஒத்துக்கிட்ட நிலையில் வெற்றி வந்து பின்வாசல் வழியாக வருது. வெற்றி ஏற்படுது, அது நம்மளை அறியாமலே வருது. நான் இது வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே தான் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சப்ஜெக்ட் அது, இருந்தாலும் ஓரளவு சுரு சுருக்கமாக சொல்லியிருக்கேன்.